அவர் அல்லாஹ் மன்னிக்கிறதும் மன்னிக்காம இருக்கிறதும் அல்லாஹ்வுடைய விருப்பம். அதை ஏன் என்கிட்ட வந்து சொல்ற என்று யார் பிறர் மானம் பற்றி பேசப்படும் பொழுது வேண்டாம் என்று ஒதுங்கிக் கொள்கிறாரோ, தன்னை விலக்கிக் கொள்கிறாரோ, அல்லாஹ் அவரை நாளை மறுமையில் நரகத்திலிருந்து விலக்குவார். மூணு சட்டம் இருக்குதுல. ஒண்ணு, பிறர் மானத்தை பற்றி பேசக்கூடாது. முதல்ல பிறருடைய கண்ணியத்தை பற்றி பேசக்கூடாது. அவர் கெட்டவராகவே இருந்தாலும் நல்லதா பேசணும். ஏன் உனக்கு தெரிஞ்ச ஆயிரம் கெடுதல் இருக்குன்னா அவருக்கு நீ உனக்கு தெரியாம ஆயிரம் நன்மை அவர்கிட்ட இருக்கு, உனக்கு தெரியாது. இல்ல, அவருக்கு தாடி இருக்காது, ஆனா அவர் தஹஜ்ஜத் தொழுவார், உனக்கு தெரியாது. அந்த பொண்ணு நிக்கா போட்டிருக்க மாட்டா, ஆனா எந்த ஒரு ஆண்டையும் பேசாம Facebookல இருப்பா, அது உனக்கு தெரியாது. நிக்கா போட்டிருக்க பெண் பல பேர் அதை செய்றாங்க. தாடி வச்சிருக்க பல பேருக்கு தஹஜ்ஜத் இல்ல. இப்ப உனக்கு இல்லாத நன்மை அவரிடத்துல இருக்கும், நீ அதை பத்தி நினைக்காத. முதல்ல பேசக்கூடாது பிறருடைய மானத்தை பற்றி. இரண்டாவது, இந்த ஹதீஸிலிருந்து பேசப்படும் சபைகளில் இருக்கக்கூடாது. பேசப்படும் சபைகளில் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் சும்மா இருக்கக்கூடாது. மூணாவது சட்டம், ரத்த, திருப்பிடணும், வேணாம், எனக்கு ஸ்டாப் பண்ணு, இதுக்கு மேல இதை பத்தி பேசாத என்று இந்த மூன்று தன்மையை யார் செயல்பட்டு நடக்கிறாரோ அவரை அல்லாஹ் நாளை மறுமையில் நரகத்திலிருந்து பாதுகாப்பான். தொழுகை மட்டும் இல்ல.